வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, டிஎன்பிசிக்காக வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஃப்ரீ டெஸ்ட் வந்து எப்படி வந்து எந்த பேஸ்ல வந்து கண்டக்ட் பண்ண போறோம்னா, அலகு வைஸ்ல வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இப்போ அலகு ஒன்று இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அலகு ஒன்று இலக்கணம். இலக்கணத்தில் வந்து இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்கறதா சொல்லியிருக்காங்க. அதே இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து நாமளும் கேட்க போகிறோம். இப்போ எந்தெந்த டாபிக்ல வந்து எவ்வளோ எவ்வளோ கொஷின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சில வந்து ப்ளூ பிரிண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்களோ சிலபஸ் வைஸ்ல, அதே பேஸ்ல வந்து நாமளும் ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு அலகுக்கும் வந்து இரண்டு தேர்வு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். தேர்வு ஒன்று, தேர்வு இரண்டுன்னு சொல்லிட்டு இரண்டு தேர்வு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இரண்டு இல்லைன்னா நான்கு தேர்வு கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அலகுக்கு வந்து எத்தனை தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏழு அலகுமே கம்ப்ளீட் பண்ணிட்டு பின்னாடி வந்து ஃபுல் டெஸ்ட்டாக வந்து டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்க போகிறாங்களோ அதே மாதிரி வந்து தமிழ் ஃபுல்லாகவே வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து ஃபைவ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அலகு ஒன்றில் வந்து எழுத்தும் சொல்லும் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் இதுவும் வந்து பார்க்க போகிறோம். Twenty five questions. Twenty ஃபைவ்க்கு வந்து எவ்வளோ வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்களோ அதோட ஸ்கோரிங் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், களம் பிளஸ் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் டி, களமேரி. செகண்ட் கொஸ்டின், பிரித்தெழுதுக. செந்நெற்கட்டு. ஆன்சர் சி, செம்மை பிளஸ் நெல் பிளஸ் கட்டு. கொஸ்டின் நம்பர் த்ரீ, பிரித்தெழுதுக. செய் நன்றி. ஆன்சர் ஏ, செய் பிளஸ் நன்றி. ஃபோர்த் கொஸ்டின், சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் ஏ, கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். ஃபிஃப்த் கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடு அறிக. பரிக்கும் பாரிக்கும் உள்ள வித்தியாசம் கேட்குறாங்க. ஆன்சர் சி, பரினா ஃபர்ஸ்ட் இருக்க பரினா குதிரை, இரண்டாவது இருக்க பாரினா வந்து வள்ளல். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், மரம் மரம் சொற்களுக்கு பொருள் வேறுபாடு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்க மரம் வந்து தாவரம், செகண்ட் இருக்க மரம் வந்து வீரம். அப்படின்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. கொஸ்டின் நம்பர் செவன், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. இலைக்கும் இலைக்கும் உள்ள வித்தியாசம் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்க இலை பார்த்தீங்கன்னா மெலிந்து போதல், செகண்ட் இருக்க இலை வந்து நூல் இலை. Answer D. Question number eight, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். பிழைகளற்ற தொடரை கண்டறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல பாருங்க, மலர்களே வந்து தப்பு தான். அதே வந்து தேர்ட் ஆப்ஷனும் ஈஸியாக ஒமிட் பண்ணிடலாம், அது மலர்கள் தப்பு. இப்போ வந்து நீங்கள் பிக்கும் வந்து டிக்கு தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்.
இதில் இருக்க நான் பாருங்க மனம், இதில் இருக்க மனம் பாருங்க. மனம் வந்து மூணு சொல்லி தான் வந்து கரெக்டு, அதனால வந்து பி. கொஷின் நம்பர் நைன், ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு சரியான பொருளை தேர்வு செய்க. உலை உலைக்கு வந்து வித்தியாசம் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்க உலை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை, செகண்ட் இருக்க உலை வந்து வேலி. Answer D. Question number ten, சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. முதல் ஆழ்வார்கள் டேஸ் பேர். முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? Answer B. முதல் ஆழ்வார்கள் யார் பேர்னு வராது, ஏன் பேரும் வராது, எதற்கு பேர் வராது. முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? மேக்சிமம் ஒரு சில கொஷின்லாம் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து படிச்சு பார்த்தீங்கன்னா அதிலே ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ இருக்க சிலபஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து படிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு சில கொஷின்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். கொஞ்சம் தெளிவாக படிச்சு பாருங்க. கொஷின் நம்பர் லெவன், சரியான வினாச்சொல்லை தேர்வு செய்க. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள். ஆன்சர் சி யாது. அறநெறிச்சாரம் என்பதற்கு பொருள் யாது? கொஷின் நம்பர் டுவெல், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. டேஸ் சொற்களை பேச வேண்டும். ஆன்சர் டி எப்படி சொற்களை பேச வேண்டும். கொஷின் நம்பர் தேர்ட்டீன், வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். இவ்விடைக்கேற்ப மிக சரியான வினாவை தேர்ந்தெடு. கொஷின் ஆன்சர் கொடுத்தாங்க, அது கொஷின் கேட்குறாங்க. தேர்ட்டீன் கொஷினுக்கு வந்து ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆப்ஷனாக வந்து பார்த்துட்டாங்க. வள்ளலார் எல்லாருக்கும் உணவளித்தாரா? இது வராது. செகண்ட் பி ஆப்ஷன் பாருங்க, வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார்? இது வந்து சரியான answer, answer B. Question number fourteen, எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினாவுதல். இது என்ன வினான்னு கேட்குறாங்க. இது வந்து குழல் வினா. Answer B. Question number fifteen, வேறு சொல்லை கண்டறிக. வாலிய. ஆன்சர் ஏ வாள். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், ஈகலன் இவ்வினைமுற்றின் வேறு சொல்லை தேர்ந்தெடுக்க. Answer D E. Question number seventeen, உறங்கினால் இதன் வேறு சொல்லை கண்டறிக. ஆன்சர் சி உறங்கு. கொஷின் நம்பர் எயிட்டீன், தனி என்னும் வேறு சொல்லின் வினைமுற்று கண்டறிக. வினைமுற்று வந்து பார்த்தீங்கன்னா தணிந்தது. Answer B.
கொஷின் நம்பர் நைன்டீன், வேறு சொல்லிலிருந்து தொழில் பெயரை கண்டறிக. கட்டு. ஆன்சர் பி கட்டுதல். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, வாள் என்ற சொல்லின் தொழில் பெயரை கண்டறிக. ஆன்சர் பி வாழ்க்கை. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், சரியான இணையை தேர்ந்தெடு. வல்லொற்று இரட்டித்த பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஏ ஆடினானா ஆட்டினான். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, இரு வினைகளின் பொருள் வேறுபாடறிந்து பிழையான தொடரை தேர்வு செய்க. அடங்கு அடக்கு, இதுக்கு வந்து என்ன கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி ஆசிரியர் அடக்கியதால் மாணவர்கள் அடங்கினர். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, கொடுக்கப்பட்டுள்ள வினைகளின் பொருள் வேறுபாடறிந்து சரியான சொற் சரியான சொற்றொடரை தேர்வு செய்க. விரிந்தது விரித்தது, இதுக்கு வந்து என்ன இதுன்னு கேட்குறாங்க. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகை விரித்தது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், கூற்று காரணம் சரியா தவறா? இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது. சரி. காரணம் இவை தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையது. இது தவறு. ஆன்சர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. அது என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா B. Question number twenty five, பொருந்தாத சொல்லை கண்டறிக. எச்சங்களின் அடிப்படையில் படித்து படித்த பிடித்து பாய்ந்து. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி படித்த. நண்பர்களே, இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நீங்கள் நண்பர்களே, நீங்கள் எவ்வளோ ஸ்கோரிங் பண்ணீங்களோ அந்த ஸ்கோரிங் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் ஸ்கோரிங் வந்து என்னன்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்க்குறேன். இதோட P D F பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம தமிழுக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இதே நம்ம ஜிபே நம்பர் கீழே இருக்குது பாருங்க, பே பண்ணீங்களா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் தமிழ் டெஸ்ட்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அனுப்புனீங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப்ல வந்து ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கு வந்து எக்ஸாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வந்து நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து எக்ஸாம்பிள் வந்து ஸ்கோரிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த தமிழ் டெஸ்ட் பேட்சோட சாம்பிள் கொஷின்லாம் வந்து நம்ம நம்ம டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்க. ஃபோர் டெஸ்ட்டோட வந்து கொஷின் வந்து கொஷின் ஆன்சர் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.